Welcome to my channel. இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, வலைதளத்தில் உட்காந்துட்டு குடிச்சிட்டு நல்ல வீடியோ போடுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னை தப்பாக நினைக்காதீங்க, நான் வந்து எத்தனை நல்லது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அவர் யாரும் இல்லை, நம்ம இளவரசர் தான். அவர் வந்து வலைதளத்தை உட்காந்துட்டு குடிச்சிட்டு நிதானமெல்லாம் பேசுகிறாரு. அடுத்த நாள் பேசினா, அடுத்த நாள் பார்த்தோன்னா நான் என்ன பேசினேன் எனக்கே தெரியலிங்கிற மாதிரி பேசுவார். மொத்தத்தில் அவர் பொய் சொல்கிறவங்கள கண்டா பிடிக்காதாமா. அவர் யார் சொன்னான்னு தெரியல. அப்புறம் பார்த்தா இந்த சபரின்னு ஒருத்தர். அப்புறம் பார்த்தா 4 நாளைக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் எல்லாம் ஒட்டுக்கா வீடியோ போட்டுருந்தாங்க. இப்போ அவங்களுக்குள்ளே என்ன நடந்ததுன்னு தெரியல. இவங்க இதையும் வந்து வாடிக்கையாக வச்சுருக்காரு. கத்தாழக்காரும் இவரும் நல்லா ஒன்றா இருந்தார். அப்புறம் சண்டை பிடிச்சாரு. அப்புறம் மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இது என்ன எனக்கு ஒரு வசனம்னு தோணுதுன்னா, குடிகாரம் போச்சு விடியா போச்சுங்கிற மாதிரி இருக்குது. இவரோட வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கா, தொண்டையெல்லாம் கட்டி அப்படி உட்காந்து ஏதோ ஒரு வீட்டுக்குள்ளே நின்று வீடியோ போட்டுக்கிறாரு. மொத்தத்தில் இவர் வந்து 4 நாள் இல்லைங்க, 5 நாள் தொடர்ந்து குடியும் குடியும் குடித்து தொண்டை கட்டிக்கு நான் நினைக்கிறேன். இப்படி ஒரு குடிச்சிட்டு வலைதளத்தில் உட்கார்ந்த ஆசாமி நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. என்ன காரணம்னா, இவருக்கு வருமானம் கொட்டோ கொட்டோ கொட்டுது. அதாவது கஷ்டப்பட்டு உழைச்சி வேலைக்கு போய் அந்த வருமானம் பார்த்தா எல்லோரும் எப்போ மாதத்துல ஏதோ ஒரு நாள் தான் குடிப்பாங்க. இவர் வந்து மாதம் 1லேருந்து 1.5 லட்சம் ரூபா வரைக்கும் வருமானம் வந்துட்டுக்குது. அதனால் வந்து இவர் குடிக்கிறதுல என்ன வேணால் பண்ணுவார். இதை பார்க்கறதுக்கு தான் அதிகமாக ஒரு கூட்டம் இருக்குது. நாம் சொல்லும்போது நம்மளை எதிர்க்கிறதா ஒரு கூட்டம் இருக்குது. மொத்தத்தில் இவர் வந்து ஒரு பக்கம் ஒரு வீடியோ போட்டுக்கிறாரு. எங்கன்னா பண்ணாரி மாரியம்மன் கோயிலுக்கு வெளியே நின்றுட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்குறாரு. அதாவது அங்கே அந்த கோயிலுக்கு போகும்போது நல்லா சுத்தபத்தமாக இருந்தால் மட்டும்தான் வீடியோ போடணும். நீங்கள் குடிச்சிட்டு போய் நீ குடிச்சிங்களா இல்லை அதுக்கு முன்னத்த நாள் குடிச்சிங்களா எனக்கு தெரில. மொத்தத்தில் அங்கே போய் வந்து வீடியோ போட்டுக்கிறீங்க. அதாவது பண்ணாரி மாரியம்மன் கோயிலுங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த கோயில். அங்கெல்லாம் போய் இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. என்ன தப்பு பண்ணாங்கன்னா, குடிச்சிட்டு நீங்கள் வெளியே நின்று தான் வீடியோ போடுறீங்க. அங்கே வந்து குடிச்சிட்டு அடுத்த நாள் கூட நீங்கள் வீடியோ போட்டிருக்கலாம். அதை எனக்கு நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன். அது உண்மைக்கு தெரியாமல் நான் ஒரு விஷயத்தை சொல்ல மாட்டேன். மொத்தத்தில் அந்த கோயிலுக்கு சுத்தபத்தமாக இருந்தால் தான் வீடியோ போடணும். நீங்கள் வந்து குடிச்சிட்டு ஒரு வேளை அடுத்த நாள் வீடியோ போட்டுக்கலாமா இல்லை குடிச்சிட்டு வீடியோ போட்டுக்கலாம்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் அந்த கோயில் பொறுத்தளவுக்கு சக்தி வாய்ந்த கோயில். அந்த கோயில் முன்னாடி இப்படி நின்றுட்டு பேசாதீங்க. உங்களை தப்பாக நினைக்காம என்ன பண்ணுவாங்க, நீ குடிச்சிட்டு அவ்வளோ ஒரு கெட்ட வார்த்தை பேசிட்டு லைவில் வீடியோ போட்டுக்கிறீங்க, இப்போ வந்து தப்பாக நினைக்காதீங்க சொல்கிறீங்க. மொத்தத்தில் இவர் வந்து எப்படின்னா இன்றைக்கி பேசிட்டு நாளைக்கு அப்படியே மாறுவார். மொத்தத்தில் வலைதளத்தில் இவர் வந்து பேசுகிறது இவருக்கு என்னன்னு தெரியுமான்னு தெரியல. மொத்தத்தில் இவர் தெரிஞ்சு தான் பேசுகிறாரு. அப்புறம் அடுத்த நாள் மாற்றினா ஒன்றுமே தெரியாத மாதிரி நடந்துக்குவார். நான் என்னை யாரும் தப்பாக நினைக்காதீங்க அப்படிங்கிறது. மொத்தத்தில் இவர் குடியால் அழிஞ்சு போக வேண்டான்னு தான் என்னோடய அட்வைஸு. இவர் திருத்திக்கிங்க. இவரே திருத்தணும். அப்போ தான் அடுத்தவங்களுக்கு இவர் அட்வைஸ் பண்ணணும். இவர் கேட்க மாட்டார். மொத்தத்தில் இவருக்கு வருமானம் கொட்டுது, அதனால் கவலையே இல்லை. ஒன்றா ஒய்ஃபாவது இவரை கண்டிக்கணும். ஒய்ஃபும் அதை கண்டிக்கிறது இல்லை. ஒய்ஃபுக்கு மொத்தத்தில் வருமானம் தான் முக்கியமாட்டுக்குது. அதனால தான் ஹஸ்பண்டோட உடம்பு எப்படி போனாலும் கவலை இல்லையாட்டுக்குது. அதாவது இவர் வந்து குடியை நிறுத்துறதுக்கு ஒரே வழின்னா இவரை வந்து வேலைக்கு அனுப்புங்க. அதனால் குடிக்க மாட்டார்.
வலைதளத்தில் இலவச வருமானம் வந்துட்டுருக்கிறதுனால இவர் குடி இல்லைங்க, என்ன வேணால் பண்ணுவாருங்க. நான் என்ன சொல்கிறது, இவருக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன்னா, நீங்கள் வந்து தயவுசெய்து குடிக்காமல் இருந்தீங்கன்னா கொஞ்ச நாள் உயிரோடு வாழலாம். நிறைய பேர் குடித்து எத்தனையோ பேர் நம்ம கண் முன்னாடியே உயிர் பலி நிறைய ஆகிருக்குது. குடித்தா உங்கள் உடம்புக்கு நல்லதில்லை. ஒரு குழந்தை இருக்குது, கொஞ்சம் யோசிக்கணுங்க.